நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நாள் கடவுள் நாயை படைக்கிறார். அதுக்கு ஒரு சாபம் கொடுக்குறார். வீட்டு வாசலில் காவல் உட்கார்ந்துக்கிட்டு வரவங்க போகிறவங்க எல்லாத்தையும் பார்த்து நீ குலைச்சிக்கிட்டே இருக்கணும், அதுதான் உன்னுடைய வேலை, உனக்கான ஆயுள் பார்த்திங்கன்னா 20 வருடம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறார். நாய் உடனே சொல்லுது, இறைவா குறைப்பதற்கு 20 வருடங்களா தேவை, வேண்டாம் கடவுளே, 10 வருஷம் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி நாய் சொல்லுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்லிடுறாரு. ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா குரங்கை படைக்கிறார். அதுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. நீ சேட்டைகள் பல வித்தைகளெல்லாம் செய்யணும், மனிதர்களை மகிழ்விப்பதற்காக சில வேலைகளை நீ செஞ்சுக்கலாம், உனக்கான ஆயுள் பார்த்திங்கன்னா 20 வருடங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே குரங்கு சொல்லுது, கொஞ்சம் கருணை காட்டுங்க இறைவா, எனக்கு நாயை போல் 10 வருஷம் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி கேட்குது. கடவுள் அதுக்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா ஒரு மாடை உருவாக்குறார். அந்த மாட்டுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. நீ வெயிலில் காய்ந்து வேர்வை சிந்தி மனுஷங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நீ உழைக்கணும், நிறைய கன்றுக்குட்டிங்க போடணும், மனிதர்களுக்கு பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கான ஆயுள் வருடமாக நான் 60 வருடங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு மாட்டுக்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு மாடு சொல்லுது, கடவுளே என் ஆயுளில் 40 வருடங்களே திருப்பி எடுத்துக்கோங்க, எனக்கு 20 வருஷம் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு மாடு சொல்லிடுறது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக மனுஷனை உருவாக்குறார். மனுஷனை உருவாக்கிட்டு உனக்கு 20 வருஷங்கள் நான் கொடுக்குறேன், அதில் நீ நன்றாக சாப்பிட, தூங்கிறதுக்கு, விளையாடுறதுக்கு, திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு, சுற்றுலா போகிறதுக்கு, இதுக்கெல்லாம் சேர்த்து 20 வருடத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே மனுஷன் இறைவன்கிட்ட முறையிடுறான், தெய்வமே இதற்கு 20 வருடங்கள் தானா, இதை தவிர இந்த நாய் மாடு குரங்கு இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த ஆயுள் அதுங்களாம் வேணான்னு சொல்லிச்சு இல்லையா, ஸோ அந்த வருஷங்களை எல்லாத்தையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் கேட்குறான். கடவுள் அதுக்கு சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என் மேலே நீ பழி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிடுது. இந்த மனிதன் முதல் 20 வருஷங்கள் கடவுள் சொன்ன மாதிரி நன்றாக சாப்பிட, தூங்க, விளையாட, களிப்பாக போகிறதுக்கு பயன்படுது. பிறகு 40 வருடங்கள் பார்த்திங்கன்னா குடும்பத்திற்காக மாடாக உழைக்கிறான். அடுத்த ஒரு 10 வருஷம் பார்த்திங்க அப்படின்னா பல வித்தைகளெல்லாம் காமிக்கிறாங்க. பேர குழந்தைகிட்ட விளையாடுறது, ஓடுறது, செய்யுது, இந்த மாதிரிலாம் காமிக்கிறாங்க. கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு 10 வருஷம் பார்த்திங்க அப்படின்னா வீட்டு வாசலில் மகன் வீட்லேயோ அல்லது மகள் வீட்லேயோ காவல் காக்கிற மாதிரி நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் இந்த வாழ்க்கையுடைய தத்துவமாக போய்கிட்டு இருக்குது. அடுத்த myv3ads எனக்கு இன்றைக்கி காலையில் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் சில நபர்கள் வந்து myv3ads பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார். யாரை போய் கேட்டாலே அதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க சார். பேசுனா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்டார். myv3adsல் இல்லாத ஒரு நபர் myv3ads பற்றி ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அது பேசக்கூடாது. ஆல்ரெடி myv3ads நிறுவனமே சொல்லிட்டாங்க, myv3adsனுடைய வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, ஸோ அதை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பேசி தானே ஆகணும். ஏன்னா ஒரு அப்ளைன் இருக்கிறாருன்னா டவுன்லைனை சேர்த்து விட்ருப்பார், பணம் வரல, வட்டிக்கு வாங்கியிருப்பார், கடன் கட்ட முடியல அப்படின்னும் போது டவுன்லைன் அப்ளைனை கேட்க தான் செய்வார். ஏப்பா என்னதான்ப்பா ஆச்சு myv3ads வருமா வராதா அப்படின்னு கேட்கும்போது அப்போ அப்ளைன் ஏதாவது ஒரு பதில் சொல்லி தானே ஆகணும். பதில் சொல்லலைன்னா அது வேறு மாதிரியான பிரச்சனை போய் முடியும்ல. ஸோ அதனால் myv3adsல் இல்லாத நபர்கள் பேசுகிறது தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா அவங்க அதில் ஜாயின் பண்ணலை, அதில் லாபமோ நஷ்டமோ அவங்க அதில் அடையலை அப்படின்னு சொல்லலாம். பட் myv3adsல் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க, அதில் பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணவங்க, இன்னும் பணம் வாங்காமல் கஷ்டத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அடுத்தவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். சொல்லாமல் ஊமையாக இருந்தோம் அப்படின்னா அதுக்கு தேவையில்லாத பல பிரச்சனைகளுக்கெல்லாம் வழிவகுக்கும். அதனால் அப்ளைனுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஏன்னா நிறைய டவுன்லைன் மக்கள் வந்து அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க கேள்வி கேட்க தான் செய்வாங்க. என்னாச்சு ஏதாச்சு, ஏதாச்சும் தகவல் கிடச்சிதா, அப்டேட் கிடச்சிதா, எம்டி பேசுவாரா, பேசினாரா, எப்போ பேசுவார், கோர்ட்டில் ஏதாச்சும் தகவல் சொன்னாங்களா, காவல்துறையில் ஏதாச்சும் தகவல் சொன்னாங்களா அப்படின்னு கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா பணத்தினுடைய தேவைக்காக தான் எல்லோரும் ஒரு பார்ட் டைம் ஜாப்போ அல்லது ஒரு முழு நேர வேலைக்கோ போகிறாங்க. அதில் நாம் ஒரு பர்ச்சேஸ் பண்ணி ஒரு வேலையை செய்யும் பொழுது அதில் சில தொய்வுகள் ஏற்படும் பொழுது அதை பணம் வர வரைக்கும் யாரும் கேட்க மாட்டாங்க, நல்ல கம்பெனின்னு சொல்லுவாங்க. பட் அதில் ஒரு இஷ்யூஸ் ஆகி ஸ்டாப் ஆகி நிற்கும் பொழுது யார் சேர்த்து விட்டாங்களோ அவங்கள தான் கேட்பாங்க. இது உலக நீதி. அதுதான். ஒரு ஆன்லைன் நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் லாபம் வந்துச்சு அப்படின்னா சேர்ந்தவங்க பிரச்சனை இல்லை, என்னுடைய அப்ளைனு நல்லவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தான். அந்த மாதிரி யாருக்கு டவுன்லைனாக இருக்கிறோமோ அவங்க பணம் வந்தால் நல்லவங்க அப்ளைனுன்னு சொல்லுவாங்க. வராத பட்சத்தில் அப்ளைனை தான் பிடிச்சி கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ myv3adsல் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் யார் எந்த கேள்வி கேட்டாலும் வழக்கு கோர்ட்டில் இருக்குது, முடியணும், பதில் வரணும், அதுக்கப்புறம் தான் எம்டி பேசுவார் அப்படின்றத நம்ம பதில் சொல்லணும். பொறுமை இல்லை, நான் வெயிட் பண்ண மாட்டேன் அப்படின்னா தாராளமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லப்பட்டது, காவல்துறையே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரியான தகவலை நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். சரியானது எதுவோ உண்மையாக என்ன போயிட்டு இருக்குது அதை சொல்லுங்களேன். மற்றபடி எதையும் மிகைப்படுத்தியோ குறைச்சியோ கூட்டியோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தற்போதைய நிலை என்ன அதை மட்டும் சொல்லுங்கள், ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது அப்படின்றத இதன் மூலிமா அந்த நண்பருக்கும் சொல்லிக்கிறேன், மற்ற உறுப்பினர்களுக்கும் சொல்லிக்கிறேன். கேஸு என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ஒன்றும் யாருக்கும் சரியான விவரங்கள் தெரிய வரல. யாரை கேட்டாலும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் இருக்குது. நாமளும் டெய்லி நிறையா நபர்கள்கிட்ட விசாரணை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம், கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். அவங்களுக்குமே தெரிஞ்ச ஒரே பதில் எங்களுக்கு தெரியல, வந்தால் மட்டும்தான் தெரியும். அது வரைக்கும் எதுவுமே இல்லை. கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் அமைதியாக இருக்குது அப்படின்றது தான் தகவல். சரி, பார்ப்போம். இன்னும் 10 நாள் இருந்தால் இன்னும் 10 நாள், அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்றதை அவங்கவுங்க கையிலே முடிவு கொடுக்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.